வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முளைக்கீரை. அதாங்க தண்டுக்கீரை. நோயை அலறடித்து ஓட செய்யும் பல வகை கீரைகளும் இதுவும் ஒரு கீரை, தண்டுக்கீரை. பல பேர் தண்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க, சில பேர் முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. கீரை என்றாலே பல நன்மைகளே நமக்கு வாரி வழங்கக்கூடிய கீரைகள் நிறையவே இருக்குது. அதில் நம்ம எந்த கீரையை நம்ம பெஸ்ட்டுன்னு சொல்கிறது? எல்லா கீரையுமே பெஸ்ட்டு தாங்க. ஒரு ஒரு கீரையும் ஒரு ஒரு தன்மையை கொடுக்குது நமக்கு. அது என்னென்ன நன்மைன்னு பார்த்துருவோமா? வாங்க. இதோட நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பித்தம், நம்ம உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து சரி செய்யும். அடுத்து பார்த்திங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள், குடல் புண்கள், நம்ம இதை தொடர்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வர்றதுனால புண்கள் வந்து எல்லாமே சரியாயிடும். முக்கியமாக பார்த்திங்கன்னா வளரக்கூடிய குழந்தைகளுக்கு இது நம்ம கொடுத்து வந்தோம்னா நல்ல உடல் வளர்ச்சி இது கொடுக்கும். இதில் அதிகமாக நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால தான் eight eighty five point seven நீர் சத்து இதில் வந்து இருக்கிறதுனால இதில் அதி குழந்தைகளுக்கு ரொம்ப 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 நல்ல ஒரு கீரையாக இது இருக்குது. நம்ம முருங்கைக்கீரைக்கு அடுத்து வந்து இந்த முளைக்கீரையை நம்ம சாப்பிட்டு வர்றதுனால நிறைய பலன்கள் கிடைக்கும். இதில் பார்த்திங்கனாக்கா மணிச்சத்துக்கள், தாதுக்கள் நிறையாவே அடங்கியிருக்கிறதுனால மூளை மூளையை ரொம்ப ரொம்ப வலுப்படுத்தும். அடுத்து பார்த்திங்கனாக்கா மூலம் மூலம் நோய் ந நிறைய பேருக்கு இருக்குது. ஆசன வாயில் ஆசன வாயில் வந்து வீங்கியிருக்கும், ப்ளட்டு மோஷன் போகும்போது ப்ளட்டு வரும், மோஷன் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது அந்த பிரச்சனை உள்ளவங்க இந்த கீரையை நம்ம டெய்லியும் எடுத்து வந்தோம்னா இந்த கீரையோடு சேர்த்து துத்தின்னு சொல்லிட்டு ஒரு கீரை இருக்கும். அந்த கீரையை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அந்த ரெண்டு கீரையும் போ நம்ம சமைச்சு டெ தினமும் எடுத்துக்கிறதுனால இந்த பிரச்சனையை அடியோட நம்ம சரி செஞ்சிடலாம். இந்த முளைக்கீரையை பார்த்திங்கன்னா நம்ம டெ டெய்லியும் எடுத்துகிட்டு வரதுனால, சாப்பிட்றதுனால நம்ம நம்மள்ட்ட நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள், வயிற்று புண்கள், குடல் புண்கள், பித்தம் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சரி செஞ்சுட்டு வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நிறையவே நீர் சத்து அதிகமாக அடங்கியிருக்கிறதுனால குழந்தைகள் தாராளமாக கொடுக்கலாம். இது எல்லா இடத்துலையுமே, எல்லா ஊர்லேயுமே, எல்லா மாநிலத்துலேயும் இது அதிகமாக கிடைக்கிறதுனால அதனாலேயே என்னமோ டெய்லியும் எல்லார் வீட்லேயும் இந்த கீரையும் முக்கியமாக சமைப்பாங்க. முளை முருங்கைக்கீரை முருங்கைக்கீரைக்கு அடுத்து இந்த கீரையை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் சமைப்பாங்க. அதனால் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Thank you நண்பர்களே. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.